காரணம் மூன்று, காரைக்குடி பகுதி அப்படிங்கிறது ஏழ்மை வறுமை ரொம்ப அதிகமாக இல்லாத ஒரு பகுதி, நடுத்தர மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அதிகமான மக்கள் நடுத்தர மக்களாகவும் ஒரு சிலர் மிகுந்த செல்வந்தர்களாகவும் இருக்கிறாங்க. காரைக்குடியில் பக்கம் இருக்கக்கூடிய செட்டியார் வீடுகளை பார்த்தாலே நமக்கு தெரியும், மிகப்பெரிய வீதிகள், கார் இல்லாத வீடு கிடையாது. இது போன்று நன்கு படித்த பக்குவம் உள்ள நல்ல புரிதல் உள்ள மக்கள், அரசியல் தெளிதல் உள்ள மக்கள் இருக்கிறார்கள். பணத்தை வாங்கி தான் வாக்கு செலுத்தணுங்கிற நிலையில அவர்கள் இல்லை. அதனால திராவிட இந்த திராவிட கட்சிகளினுடைய பணத்தை வச்சு மக்களை விலைக்கு வாங்குற அந்த பாட்சா இந்த தொகுதியில் பலிக்காதுங்கிறதையும் நாம் தமிழர் கட்சின்னு உணர்ந்திருக்கிறாங்க. மேலும் எல்லா தரப்பு சாதி மக்களும் தமிழ் சாதி மக்களும் கலந்து வாழக்கூடிய ஒரு தொகுதியாக காரைக்குடி இருக்கிறது. இந்த சாதி மக்கள் தான் வெற்றியை தீர்மானிப்பாங்க, அந்த சாதி மக்கள் வெற்றியை தீர்மானிப்பாங்க அப்படின்னு இருந்தால் அந்த குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்த மக்களை வேட்பாளராக போட்டு இந்த திராவிட கட்சிகள் சாதியை வச்சு விளையாட்டு விளையாடும். ஆனால் அதுக்கும் வாய்ப்பில்லாத ஒரு தொகுதியாக காரைக்குடி தொகுதி இருக்குது. மேலும் பிறமொழியாளர்கள் குறைவாக வாழக்கூடிய தொகுதியாக காரைக்குடி தொகுதி இருக்கிறது. இதனால் அவர்களால் அவர்களுடைய வாக்கை வைத்து சீமானை வீழ்த்த முடியாத ஒரு சூழலும் காரைக்குடியில் நிலவுது.